செந்தமிழே உயிரே நறுந்தேனே செயலினை மூச்சினை உனக்களித்தேனே நைந்தாயெனில் நைந்து போகும் என் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. வணக்கம் எனது அருமை அரசு போட்டித் தேர்வுக்கு தயாராகிக் கொண்டிருக்கின்ற தமிழ் உறவுகளே, இன்று அதிமுக்கிய 20 வினாக்கள் பொது அறிவு சார்ந்த வினாக்கள் பார்க்க இருக்கிறோம். இதுவரை பார்க்காத மிக மிக முக்கிய வினாக்கள் அனைத்து வினாக்களுமே 20 வினாக்கள். எனவே தொடர்ந்து முழுமையாக இந்த காணொலியை பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். முதல் வினா உங்கள் திரையில. கீழ்கண்டவற்றுள் 1917 தோற்றுவிக்கப்பட்ட தென்னிந்திய தாராளவாத கூட்டமைப்புடன் தொடர்புடைய பத்திரிகைகள் எவை? 1 சுதேசமித்திரன், 2 ஜஸ்டிஸ், 3 நியூ இந்தியா, 4 திராவிடன். 1917 தோற்றுவிக்கப்பட்ட தென்னிந்திய தாராளவாத கூட்டமைப்புடன் தொடர்புடைய பத்திரிகைகள் ஜஸ்டிஸ் மற்றும் திராவிடன், 2 மற்றும் 4. ஜஸ்டிஸ் திராவிடன் 2 மற்றும் 4 மட்டும் என்பது சரியான விடை. ஜஸ்டிஸ் மற்றும் திராவிடன். அடுத்த வினா, கு காமராஜர் முதலமைச்சர் பதவியிலிருந்து விலகுதல் அரசியல் தற்கொலையாகும் என்று எச்சரிக்கை விடுத்தவர் யார்? மிக மிக முக்கியமான வினா. கு காமராஜர் முதலமைச்சர் பதவியிலிருந்து விலகுதல் அரசியல் தற்கொலையாகும் என்று எச்சரிக்கை விடுத்தவர் ஈவே ராமசாமி அவர்கள். ஈவே ரா பெரியார். ஈவி ராமசாமி அவர்கள்தான் காமராஜ் அவர்கள் முதலமைச்சர் பதவியிலிருந்து விலகுதல் அரசியல் தற்கொலையாகும் என்று எச்சரிக்கை விடுத்தவர் ஆவார். அடுத்த வினா உங்கள் திரையிலே, எப்போது அகில இந்திய பார்வர்ட் பிளாக்கை சுபாஷ் சந்திரபோஸ் தோற்றுவித்தார்? எப்போது அகில இந்திய பார்வர்ட் பிளாக்கை சுபாஷ் சந்திரபோஸ் தோற்றுவித்தார்? ஜூன் 1939. அனைத்து வினாக்களுமே இது மிக மிக முக்கியமான வினா. எனவே அனைத்தையுமே குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். இண்டிகோ பிளான்டிங் மிரர் என்பது டேஸ் என்ற வங்காள நாடகத்தின் மொழிபெயர்ப்பு. இண்டிகோ பிளான்டிங் மிரர் என்பது டேஸ் என்ற வங்காள நாடகத்தின் மொழிபெயர்ப்பு. நில் தர்பன். நில் தர்பன் என்கிற வங்காள நாடகத்தின் மொழிபெயர்ப்பு தான் இண்டிகோ பிளான்டிங் மிரர். அடுத்த வினா உங்கள் திரையிலே, செயல்திறன் மதிப்பீட்டு குறியீடு PGI எடுத்துக்காட்டுவது பள்ளி கல்வி தரநிலை. Option D. செயல்திறன் மதிப்பீட்டு குறியீடு PGI எடுத்துக்காட்டுவது பள்ளி கல்வி தரநிலை. Option D. அடுத்த வினா உங்கள் திரையிலே, கிராமப்புற குழுக்களின் ஒட்டுமொத்த வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த இந்தியாவின் எந்த திட்டம் மூலோபாய முயற்சிகளை மேற்கொண்டுள்ளது? கிராமப்புற குழுக்களின் ஒட்டுமொத்த வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த இந்தியாவின் எந்த திட்டம் மூலோபாய முயற்சிகளை மேற்கொண்டுள்ளது? இதற்கு சரியான விடை சியாம் பிரசாத் முகர்ஜி ரூபன் மிஷன்.
சியாம் பிரசாத் முகர்ஜி ரூபன் மிஷன் தான் கிராமப்புற குழுக்களின் ஒட்டுமொத்த வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த இந்தியாவின் மூலோபாய முயற்சிகளை மேற்கொண்டுள்ளது. சியாம் பிரசாத் முகர்ஜி ரூபன் மிஷன் திட்டம். சரி, அடுத்த வினா உங்கள் திரையிலே, தவறான பொருத்தத்தை கண்டறிக. 2011 இந்தியாவின் மக்கள் தொகை 121.09 கோடி. 2001 2011 வரையிலான ஆண்டு சராசரி மக்கள் தொகை வளர்ச்சி விகிதம் 1.64%. 1951 மக்கள் தொகை 28.83 கோடி. 2001 இந்திய மக்கள் தொகை 120 கோடி. இதில் தவறான இணைகள் எது என்றால் 3 மற்றும் 4. எனவே ஆப்ஷன் ஏ இதற்கு சரியான விடை. இந்த மக்கள் தொகை சார்ந்த வினாக்களை எல்லாம் நன்றாக படித்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் புத்தகத்தில் இருக்கிறது. அதுவும் 11ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு புத்தகத்தில் இருக்கக்கூடிய அந்த தகவலை எல்லாம் கூடுதலாக படித்து வைத்துக் கொள்ளுங்கள். மிக மிக முக்கியம். மக்கள் தொகை சார்ந்த வினாக்கள் நிச்சயமாக வரக்கூடிய இந்த குரூப் 4 தேர்வுக்கே நீங்கள் எதிர்பார்க்கலாம். எனவே மக்கள் தொகை சார்ந்த வினாக்களை நன்கு ஆழ்ந்து படித்து வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்த வினா உங்கள் திரையில, இந்திய தேர்தல் ஆணையத்தின்படி தேர்தல் பார்வையாளர்களின் வகை அல்லாதது எது? வகை அல்லாதது எது? ஏ பொது பார்வையாளர்கள், பி நுண் பார்வையாளர்கள், சி காவல்துறை பார்வையாளர்கள், டி குறிப்பிட்ட பார்வையாளர்கள். இதில் குறிப்பிட்ட பார்வையாளர்கள் என்பது இந்திய தேர்தல் ஆணையத்தின்படி தேர்தல் பார்வையாளர்களின் வகைகளில் அல்லாதது. Identify the non-recognized observer of the EC, Election Commission of India. Specific observers, குறிப்பிட்ட பார்வையாளர்கள். சரி, அடுத்த வினா உங்கள் திரையிலே, மாநிலங்கள் பட்டியலில் இருக்கும் இனத்தை அடையாளப்படுத்துக. வங்கி, நீர்ப்பாசனம், பாதுகாப்பு, வெளி விவகாரங்கள் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. மாநில பட்டியலில் இருப்பது நீர்ப்பாசனம். ஆப்ஷன் பி இதற்கு சரியான விடை. வங்கி, பாதுகாப்பு, வெளி விவகாரங்கள் எல்லாம் மத்திய பட்டியலிலே கூடியது. சரி, அடுத்த வினா, இந்திய குடியரசுத் தலைவர்களின் பதவி காலத்தை கால முறைப்படி வரிசைப்படுத்துக. டாக்டர் ஜாகிர் ஹுசைன், அதற்கு அடுத்தபடியாக வி.வி. கிரி, அதற்கு அடுத்தபடியாக பக்ருதீன் அலி, இறுதியாக என் சஞ்சீவ ரெட்டி. எனவே இதற்கு விடை ஆப்ஷன் சி 2 4 3 1. மீண்டும் ஒரு முறை பார்க்கலாம். இந்திய குடியரசுத் தலைவரின் பதவி காலத்தை கால முறைப்படி வரிசைப்படுத்துக என்று கேட்கப்பட்டிருக்கிறது. முதலிலே டாக்டர் ஜாகிர் ஹுசைன், அதற்கு அடுத்தபடியாக வி.வி. கிரி, அதற்கு அடுத்தபடியாக பக்ருதீன் அலி அகமது, இறுதியாக என் சஞ்சீவ ரெட்டி. எனவே ஆப்ஷன் சி 2 4 3 1 இதற்கு சரியான விடை. அடுத்த வினா, அடிப்படை உரிமையிலிருந்து சொத்துரிமையானது இந்த சட்ட திருத்தத்தின் மூலம் நீக்கப்பட்டது.
அடிப்படை உரிமையிலிருந்து சொத்துரிமையானது எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் நீக்கப்பட்டது என்று கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. இது போன்ற வினாக்கள் நீங்கள் ஏற்கனவே நன்கு படித்து வைத்திருப்பீர்கள். நன்கு ஆழ்ந்து படித்து வைத்துக் கொள்ளுங்கள். மிக மிக முக்கியமான வினாக்கள். இன்று பார்க்கக்கூடிய அனைத்து வினாக்களுமே முக்கியமான வினாக்கள் தான். எனவே தொடர்ந்தும் நமது CBSE King Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொண்டு தொடர்ந்தும் பார்த்து வாருங்கள். நிச்சயமாக வரக்கூடிய குரூப் 4 தேர்விலே நல்ல மதிப்பெண்களை நீங்கள் பெறலாம். இதற்கு விடையை பார்த்து விடலாம். இதற்கு 44வது சட்ட திருத்தம், ஆப்ஷன் சி. அடுத்த வினா, சிந்துவெளி மக்களின் ஆயுதங்கள் பெரிதும் எந்த உலோகத்தால் செய்யப்பட்டிருந்தன? சிந்துவெளி மக்களின் ஆயுதங்கள் பெரிதும் எந்த உலோகத்தால் செய்யப்பட்டிருந்தது என்றால் செம்பு மற்றும் வெண்கலம். ஆப்ஷன் ஏ இதற்கு சரியான விடை. அடுத்த வினா, குப்தர்களின் மேலாதிக்கம் யாருடைய எதிர்பாராத படையெடுப்பால் சவால் செய்யப்பட்டது? குப்தர்களின் மேலாதிக்கம் யாருடைய எதிர்பாராத படையெடுப்பால் சவால் செய்யப்பட்டது? பாணர்கள். அடுத்த வினா பொருத்துகவாக இருக்கிறது. மிக மிக முக்கியமான ஒரு பொருத்துக வினா. ஜெசியா வரி ரத்து, புனித பயணிகள் வரி விலக்கு, போர்க்கைதிகளை அடிமைப்படுத்துவதை ஒழித்தல், பைராம் கானின் வீழ்ச்சி என்று இடதுபுறத்திலும், வலதுபுறத்திலே AD 1563, AD 1564, AD 1561, AD 1562 என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஜெசியா வரி ரத்து AD 1564, புனித பயணிகள் வரி விலக்கு 1563, போர்க்கைதிகளை அடிமைப்படுத்துவதை ஒழித்தல் AD 1562, Bairam கானின் வீழ்ச்சி AD 1561. எனவே 2 1 4 3 என்பது இதற்கு சரியான விடை. அடுத்த வினா, எந்த இடத்தில் பெரிய பொது குளியல் குளம் அமைந்துள்ளது? எந்த இடத்தில் பெரிய பொது குளியல் குளம் அமைந்துள்ளது? மொகஞ்சதாரோ. ஆப்ஷன் ஏ இதற்கு சரியான விடை. அடுத்த வினா, கீழ்கண்டவற்றில் எந்த மாசு அதன் செறிவு 100 ppm மிகும்போது சைலண்ட் கில்லர் என அழைக்கப்படுகிறது? கீழ்கண்டவற்றில் எந்த மாசு அதன் செறிவு 100 ppm மிகும்போது சைலண்ட் கில்லர் என அழைக்கப்படுகிறது? கார்பன் மோனாக்சைடு. ஆப்ஷன் டி இதற்கு சரியான விடை.
அடுத்த வினா, பொறுத்துக. தமிழ்நாட்டின் துறைமுகங்கள் மாவட்டங்கள் எண்ணூர், திருச்சோபுரம், புன்னைக்காயல், திருக்கடையூர் என்று இடதுபுறத்திலும், வலதுபுறத்திலே தூத்துக்குடி, சென்னை, நாகப்பட்டினம், கடலூர் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு சரியாக பொருந்திய விடை எண்ணூர், சென்னை, திருச்சோபுரம், கடலூர், புன்னைக்காயல், தூத்துக்குடி, திருக்கடையூர், நாகப்பட்டினம். எனவே இதற்கு ஆப்ஷன் சி 2, 4, 1, 3 என்பது சரியான விடை. அடுத்த அதிமுக்கிய வினா, 2030 வரையிலான இந்திய வளர்ச்சிக்கு 10 பரிமாணங்கள் பட்டியலிட்டு இருக்கிறது. அதில் நீல பொருளாதாரம் டேஷ் பரிமாணம் ஆகும், ஆறாவது பரிமாணம் ஆகும். 2030 வரையிலான, இது மிக மிக முக்கியமான வினா. இது பொருளியல் சார்ந்த நடப்பு நிகழ்வுகள் சார்ந்த வினா. ஏனென்றால் 2030 கேட்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த வினாவையெல்லாம் குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். 2030 வரையிலான இந்திய வளர்ச்சிக்கு 10 பரிமாணங்கள் பட்டியலிட்டு இருக்கிறது. அதில் நீல பொருளாதாரம் ஆறாவது பரிமாணமாகும். அடுத்த வினா உங்கள் திரையிலே, இந்தியாவில் கால்நடைகளுக்காக பயன்படுத்தப்படும் பின்வருவற்றுள் எந்த ஒரு சாத்தியமான மருந்து கழுகுகளின் எண்ணிக்கையை வேகமாக குறைப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது? மிக மிக முக்கியமான வினா, நடப்பு நிகழ்வுகள் சார்ந்த வினாவாக இந்த வினா அமைந்திருக்கிறது. எனவே இது போன்ற வினாக்களை நன்கு படித்து குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் இது போன்ற வினாக்கள் வந்தால் எழுதுவதற்கு மிக எளிமையாக இருக்கும். எனவே குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். பார்ப்பதோடு மட்டும் விட்டுவிடாமல் நீங்கள் ஒரு நோட்டு போட்டு தினம்தோறும் 20 வினாக்கள் தான், 10 நிமிடங்கள் நீங்கள் உங்கள் கைப்பட குறிப்பெடுத்தாலே போதும், நிச்சயமாக சாதிக்கலாம். ஏனென்றால் இதை எழுதி இது எங்கே இருக்கிறது புத்தகத்திலே அப்படி தேடும் பொழுது அந்த தேடல் உங்களை ஒரு மிகப்பெரிய இடத்திற்கு கொண்டு போய் சேர்க்கும். எனவே வாழ்விலே தேடல் இருக்க வேண்டும். அந்த தேடல் புத்தகத்தின் வழியாக இருக்க வேண்டும். எனவே தொடர்ந்தும் தேடுங்கள், நிச்சயமாக உங்களுக்கான அந்த வழி பிறக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு அடுத்த வினாவிற்கு செல்லலாம். இந்த வினாவிற்கான விடையையும் பார்க்கலாம். இந்த வினாவிற்கான விடை ஆப்ஷன் பி டைக்ளோபெனாக். இந்தியாவில் கால்நடைகளுக்காக பயன்படுத்தப்படும் பின்வருவற்றுள் எந்த ஒரு சாத்தியமான மருந்து கழுகுகளின் எண்ணிக்கையை வேகமாக குறைப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது? டைக்ளோபெனாக். ஆப்ஷன் பி இதற்கு சரியான விடை. இன்றைய அதிமுக்கிய வினாவினுடைய மீண்டும் ஒரு அரசு திட்டம் சார்ந்த கரண்ட் அஃபரன்ஸ், அதாவது நடப்பு நிகழ்வுகள் சார்ந்த ஒரு வினாவைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். தமிழக அரசால் தொடங்கப்பட்ட மீண்டும் மஞ்சப்பை திட்டத்தின் குறிக்கோள்கள் எவை?
1, இத்திட்டத்தின் முக்கிய நோக்கம் மாநிலத்தில் துணி பைகளின் பயன்பாட்டை ஊக்குவிப்பதாகும். 2, இத்திட்ட ஊக்கத்தொகை மூலம் ஒரு முறை பயன்படுத்தும் பிளாஸ்டிக்கின் பயன்பாட்டை ஊக்குவிக்கிறது. 3, சுற்றுச்சூழலையும் அது தொடர்பான மனித ஆரோக்கியத்தையும் பாதுகாப்பதற்கு மாநிலத்தில் பிளாஸ்டிக் பைகளை பயன்படுத்துவதை குடிமக்கள் கைவிட இந்த திட்டம் ஊக்குவிக்கிறது. இதற்கு சரியான விடை 1 மற்றும் 3 மட்டும். அதாவது இத்திட்டத்தின் முக்கிய நோக்கம் மாநிலத்தில் துணிப்பைகளின் பயன்பாட்டை ஊக்குவிப்பதாகும் மற்றும் சுற்றுச்சூழலையும் அது தொடர்பான மனித ஆரோக்கியத்தையும் பாதுகாப்பதற்கு மாநிலத்தில் பிளாஸ்டிக் பைகளை பயன்படுத்துவதை குடிமக்கள் கைவிட இந்த திட்டம் ஊக்குவிக்கிறது. எனவே 1 மற்றும் 3 மட்டும் சரியான விடை. ஆப்ஷன் பி இதற்கு மிகச் சரியான விடை. இந்த 20 வினாக்கள் நிச்சயமாக உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த காணொலியிலிருந்து விடைபெற்று செல்கிறேன். மீண்டும் ஒரு அற்புதமான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் அரசு போட்டித் தேர்வு பயிற்சியாளர் சீனிவாசன். நன்றி, வணக்கம்.